அம்மா, எனக்கு பசிக்கிறது, சாப்பிட ஏதாவது கொண்டு வாருங்கள்.
சரி, இது இதோ குடிக்க பால் கொண்டு வருகிறேன்.
அம்மா, எனக்கு இதெல்லாம் வேண்டாம், எனக்கு நூடுல்ஸ் பண்ணி தாங்க.
சரிப்பா, இது இதோ நூடுல்ஸ் கொ கொடுக்கிறேன். இந்தாப்பா.
ம், ரொம்ப ருசியாக இருக்கு. தினமும் இதே மாதிரியே பண்ணி கொடுங்கம்மா.
சரிப்பா.
அம்மா, எனக்கு ரொம்ப வயிறு வலிக்குது, வாந்தி வர மாதிரி இருக்கு, வலி தாங்க முடியலை.
ஐயோ, என்னாச்சு? வா, மருத்துவமனைக்கு போவோம்.
வாங்க, என்னாச்சு?
ஐயா, என் மகன் திடீரென்று வயிறு வலிக்கிறது, வாந்தி வருகிறது என்று சொல்கிறார். எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
சரி, பயப்படாதீர்கள். இங்கே வா. கண்ணை காமி, நாக்கை நீட்டு. என்ன சாப்பிட்டாய்?
சார், நான் நூடுல்ஸ் சாப்பிட்டேன்.
மதியம் என்ன சாப்பிட்டாய்?
பாஸ்தா. என்னோட நண்பன் பீஸா கொடுத்தான், அதைத்தான் நான் சாப்பிட்டேன். வேற எதுவுமே சாப்பிடவில்லை.
நீ சாப்பிட்டது எல்லாமே துரித உணவு. இப்படி சாப்பிட்டால் உடல் நலக்குறைவு வரத்தான் செய்யும். இனிமேல் ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடுங்கள்.
ஆரோக்கியமான உணவு என்றால் என்னென்ன
சாப்பிடுது ஐயா?
அன்றாட உணவில் கீரைகள், பழங்கள், பச்சை காய்கறிகள், திணை வகைகள், பருப்பு வகைகள், மீன், முட்டை போன்றவற்றை சேர்த்து கொள்ள வேண்டும். பொரித்த உணவுகள், பாக்கெட்டில் அடைத்த உணவுப் பொருட்களை சாப்பிடக்கூடாது.
சரி இனி இனிமேலும் ஆரோக்கியமான சா உணவை மட்டும்தான் சாப்பிடுவோம்.
சரி ஐயா, இனிமே சாதாரணமாக சாப்பிடுவோம்.
நல்லது.
நன்றி ஐயா.
நன்றி.